சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். ADVAITA 786 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இந்த பரிகாரம் நாம் பணத்தை கொடுத்து ஏமாந்திருந்தால் கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கு இந்த பரிகாரம். சிலர் வந்து நம்ம இடத்துல கேட்பாங்க, எனக்கு வந்து ரொம்ப அவசரம், 2 நாளில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நாமும் வந்து ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருக்கே பணம் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நியாயமான ஒரு எண்ணத்தோடு நாம் கொடுத்துருப்போம். ஆனால் அவங்க வந்து அதை வாங்கிட்டு தருவதற்கு வந்து மறுப்பாங்க. அவங்கக்கிட்ட பணம் இருக்கும், ஆனால் நமக்கு தருவதற்கு வந்து அவங்க கஷ்டப்படுவாங்க, பணம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமாகவே அவர்களிடத்தில் பணம் இல்லை என்றால் அது பரவாயில்ல. பணம் இல்லாதவர்கள்கிட்ட நாம் வந்து அவர்களை கேட்டு நாம் வந்து அவர்களை கஷ்டப்படுத்துவது தர்மம் கிடையாது. ஆனால் அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, நமக்கு தான் அவங்க தராமல் ஏமாத்துறாங்க அப்படின்ற சமயத்தில் இந்த பரிகாரத்தை 4 புதன்கிழமைகள் செய்வது ரொம்பவே சிறந்தது. எந்த 4 புதன்கிழமைகள் அப்படின்னு கேட்டால், அமாவாசை கழித்து வருகின்ற முதல் புதன்கிழமை ஆரம்பம் செய்யணும். அப்படி பார்க்கும்போது நாளைய தினம் முடியாதவர்கள் அடுத்த அமாவாசை கழித்து வருகின்ற முதல் புதன்கிழமை, இதை வந்து ஞாபகம் வச்சு அப்போ வந்து செய்யுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, புதன்கிழமை நாளைய தினம் காலையில் குளிச்சுட்டு பச்சை கீரைகள், புல், அப்படி இல்லைன்னா பச்சை காய்கறிகள். பச்சை காய்கறிகள் அப்படின்னா இந்த மாதிரி பீன்ஸு, அவரைக்காயில் பல வகை அவரைக்காய்கள் அல்லது கேப்சிகம், இந்த மாதிரி பச்சை நிறத்தில் இருக்கின்ற காய்கறிகளை கோமாதாவிற்கு நீங்கள் டிஃபன் சாப்பிடுவதற்கு முன்பாக அதுக்கு கொடுத்துட்டு வந்துடுங்க. காலையில் உங்களுடைய பரிகாரம் முடிஞ்சு போச்சு. 4 புதன்கிழமையும் இதே மாதிரி தான் செய்யணும். காலையில் முடிஞ்சு போச்சு. ஈவினிங் வந்து நீங்கள் கொஞ்சம் டார்க்காக இருக்கக்கூடிய ட்ரெஸ் வந்து போட்டுக்கணும். இப்போ வந்து ரொம்ப சிகப்பு அந்த மாதிரி, ரொம்ப பச்சை அந்த மாதிரியான ஒரு டார்க் ட்ரெஸ் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. குளிக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. ரொம்ப நல்லது குளிச்சா. குளிக்கல அப்படின்னாலும் வெறும் ட்ரெஸ் மட்டும் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை வந்து வீட்டில் வந்து செய்யணும். செஞ்சுட்டு அதற்கு பிறகு அரச மரத்தடிக்கு வந்து போகணும். கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சுடுங்களேன். மாலை அப்படின்னு சொல்லும்போது 3:30 4 மணியிலிருந்தே ஆரம்பமாகும் அந்த பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் அப்பத்துல இருந்தே செய்ய ஆரம்பிக்கலாம். என்ன பண்ணணும், இப்போ வந்து இந்த காய்கறி வேலை முடிஞ்சு போச்சு. காய்கறியோ அல்லது கீரைகளோ அல்லது புல்லோ இந்த மாதிரி அகத்திக்கீரை அது காலையில் சாப்பிட கொடுக்கணும். 4 புதன்கிழமைகள் அந்த காலையில் வேலை முடிஞ்சு போச்சு. ஈவினிங் வீட்டில் என்ன செய்யணும் அப்படின்னா, பூஜ் பத்ரா அப்படின்னு கடையில் கிடைக்கும். ஆன்லைன் ஷாப்பில் வந்து ரொம்ப அவைலபிளாக இருக்குது. இப்போ என்கிட்ட அது இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு அத்வைதா 7ல் சொன்னதுனால இந்த பரிகாரத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். நாளைய தினம் புதன்கிழமையாக இருப்பதினால், அதுவும் அமாவாசை கழித்து வருகின்ற புதன்கிழமை, அதனால் வந்து எங்ககிட்டயும் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். முதல் வாரம் வந்து நீங்கள் அப்படியே செஞ்சுடுங்க. நான் இப்போ எப்படி சொல்கிறேனோ அந்த மாதிரி அடுத்த வாரத்தில் இருந்து நீங்கள் இந்த பூஜ் பத்ராவை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த அமாவாசை கழித்து வருகின்ற முதல் புதன்கிழமை நீங்கள் வந்து ஆரம்பம் செய்யலாம். இப்போ வந்து பூஜ் பத்ரா எடுத்துக்கணும். எடுத்துட்டு கற்பூரம் எடுத்துக்கணும். நம்ம வீட்டில் சுவாமிக்கு காட்டுற கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. அது வந்து கொளுத்திக்கோங்க. அதில் வந்து புகை வரும். ஒரு தட்டு வச்சு அந்த புகையெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த புகையை கொண்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது அந்த புகையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா அது வந்து நல்லா எழுதுவதற்கு நமக்கு ஈஸியாக வரும். அதை வந்து பூஜ் பத்திரால எழுதுங்க. யார்கிட்ட பணம் கொடுத்தீங்க அவங்க பேரை வந்து எழுதுங்க. இப்போ பூஜ் பத்ரா இருக்குது எழுதிட்டீங்க. அந்த பூஜ் பத்ரா இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா, அரசன் இலையில் எழுதுங்க. அந்த அரசன் இலை கீழே இருக்கக்கூடிய அரசன் இலையாக கொண்டு வந்து வச்சு அவங்களுடைய பெயரை அதில் எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு இந்த லெமன் இருக்கு இல்லையா, இதை வந்து கட் பண்ணுங்க ரெண்டா. இதுலையும் இதுலையும் அந்த ஜூஸ் இருக்கும். அந்த ஜூஸ் முழுவதும் அந்த அரசம் இலையில வந்து பிழிஞ்சு விட்டுடுங்க. இது வந்து நீங்கள் அதாவது அந்த அரச மரத்து அடியில் தான் வந்து செய்யணும். அப்போ நீங்கள் எழுதுறது மட்டும் இங்கே பூஜ் பத்திரால எழுதிட்டு, அப்படி இல்லைன்னா அரசன் இலையில் எழுதிடுங்க. ஒருவேளை அரசன் இலையை கூட இல்லை, அந்த அரசன் செடிக்கிட்ட தான் நாங்கள் போய் எடுக்கணும், மரம் கிட்ட தான் அப்படின்னா அங்கேயே கூட நீங்கள் பண்ணலாம். கொஞ்சமாக கற்பூரம் எடுத்துகிட்டு போங்க. அந்த கற்பூரத்தை வந்து நல்லா பற்ற வைங்க. ஒரு தட்டு கொண்டு போங்க. அந்த புகையெல்லாம் பிடிச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது நீர் கூட விட்டு உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அங்கே பக்கத்தில் அதை வச்சு நீங்கள் நல்லா வந்து அதை குழச்சிக்கோங்க. இந்த அரச இலையில் வந்து அவங்களுடைய பேரை எழுதுங்க. எழுதிட்டு இந்த லெமனை வந்து ரெண்டாக கட் பண்ணுங்கள். அந்த ஜூஸ் எல்லாத்தையும் அந்த இலையிலேயே பிழிஞ்சு விட்டுடுங்க. ஒரே ஒரு கோமதி சக்கரம் அதில் வச்சுடுங்க. இது வந்து பெருங்காயம் கொஞ்சமாக, எவ்வளோ வைக்கணும்னு கிடையாது, கொஞ்சமாக வச்சாலே போதும். பிழிந்த பிறகு இது எல்லாத்தையும் வச்சுடணும். வச்சுட்டு ஒரு இரும்பு ஆணி இருக்கணும். அதை வந்து எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இலை இருக்கு இல்லையா, இப்போ வந்து இலை இங்கே இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. அதில் வந்து பேர் எழுதி வச்சுட்டிங்க. இந்த ரசத்தை அதில் பிழிஞ்சிட்டிங்க. இது ரெண்டையும் தூக்கி அதை மேலே வச்சுட்டிங்க. அந்த ஆணியை அந்த இலை இருக்கு இல்லையா, அப்படியே வந்து நீங்கள் அந்த ஆணி வச்சு அந்த இலையை அப்படியே உள்ளே தள்ளி விட்டுடுங்க. அது எவ்வளவு போதோ போகட்டும், அவ்வளோதான். மற்றபடி இதெல்லாம் புதையணும் அப்படிலாம் கிடையாது. அந்த இலை இருக்குது, இலை வந்து இப்படி இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். அந்த ஆணியை வந்து ஏதோ ஒரு இடத்துல வச்சு அப்படியே அழுத்தி விட்டுடுங்க, அவ்வளவுதான். இப்போ பரிகாரம் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி 4 வாரம் செய்தால் நிச்சயமாக உங்களுடைய அந்த பணமாகப்பட்டது உங்களை தேடி வரும். அதில் வந்து சந்தேகமே கிடையாது. ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம் இது. வந்து கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கு இந்த ஒரு பரிகாரம் நமக்கு ரொம்பவே அற்புதமாக வேலை செய்யும். நிச்சயமாக நீங்கள் யாராச்சும் பணம் வந்து கொடுத்துருந்தீங்க அப்படின்னாக்கா அதை வந்து திரும்ப பெற்றுக்கொள்வதற்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கடன் அடைவதற்கு நாங்கள் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால், கடன் அடைவதற்கு கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு அந்த அரச மரத்தடியில் அத்தனை கடவுள்களும் நிவாசம் செய்கிறாங்க, அவங்க மேலே பாரத்தை போட்டுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து கடன் வந்து அடையும். முதல் வாரம் மட்டும் இந்த அரச இலையில் செய்யுங்க. அடுத்தடுத்த வாரங்கள் பூஜ் பத்ரால செய்யுங்க. அது எங்களுக்கு கிடைக்கலமா அப்படின்னா அரச இலையிலே கூட நீங்கள் செய்யலாம். இது ரொம்ப சக்தியான ஒரு பரிகாரம். நிச்சயமாக கடன் இருக்கக்கூடியவர்களும் கொடுத்த பணம் திரும்ப வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இந்த பரிகாரத்தை செய்வதின் மூலமாக நிச்சயமாக உங்கள் கடன்கள் எல்லாம் அடையும். உங்கள் கடன்கள் எல்லாம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ மகா பெரியவாளை மனசார வேண்டி மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.